என்னோட எதிர்பார்ப்பெல்லாம் ஏமாற்றமாச்சு. கோபம், கவலை, உடல்னால நிறைய பாதிக்கப்பட்டேன். அது இல்லாம என்னோட வயசு பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. ஆனா இப்பயே எனக்கு வந்து லோ பிரஷர், லோ சுகர், கண்ணுல பிரஷர், அது இல்லாம எனக்கு ஒற்றை தலைவலி, மண்டை வலி, அது மாதிரி நிறைய ஏற்பட்டுட்டு இருந்தது. நாலு மாசம் ஆகுது நான் தூங்கி சாப்பிடறதை நிறுத்தி எந்நேரமும் அழுகை, எதுக்காக நான் அழுகுறேன், எதுக்காக இது பண்றேன் அப்படிங்கறத தெரியாம நான் கவலை அதிகமாயிட்டே இருந்தது. யாருக்கிட்டையுமே பேச மாட்டேன். அந்த நாலு செவுத்துக்குள்ள மட்டும் அந்த போனை பார்த்துக்கிட்டே நான் இருந்துகிட்டு இருந்தேன். அப்புறமா பயிற்சி இதை பத்தி எல்லாம் நான் ஆராய்ஞ்சி நிறைய பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப நம்ம இங்க போகலாம், கிளாஸ் அட்டன் பண்ணலாம். அங்க வந்ததுக்கு அப்புறம் கூட தவம் ஆரம்பிச்சோன்னு கூட அப்ப கூட நான் அழுகதான் ஆரம்பிச்சேன். என்னுடைய அந்த பழைய நினைவுகள் அதெல்லாம் தான் என்னை கஷ்டத்தை தான் ஏற்படுத்திக்கிட்டு இருந்ததோ விட வேற எதுவுமே இதாகல. நடத்துற பயிற்சி நடத்த நடத்த எனக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. தவம் பண்ணும்போது, உடல் பயிற்சி பண்ணும்போது, காயக்கல்பம் இதெல்லாம் சொல்லி தரும்போது நம்மளுடைய உடம்ப நம்ம பாத்துக்கணும், முதல்ல நம்மளுக்கு ஒன்றும் வயசாயிரல அப்படிங்கிற அளவுக்குலாம் ஒரு எண்ணம் தோணுச்சு. எனக்கு நம்பிக்கை வந்தது. இது நம்ம தேவையற்ற கோபம், தேவையற்ற கவலை, இதெல்லாமே நம்ம ஆசை, எதிர்பார்ப்பு, இதெல்லாம் தேவையில்லாதது எனக்கு தோண ஆரம்பிச்சுது. இந்த மூணு நாளா நான் சிரிக்கிறேன். நான் சிரிச்சே ரொம்ப நாள் ஆச்சு. இந்த மூணு நாளா சிரிக்கிறேன் முதல்ல. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நல்லா சாப்பிட்றேன், தூங்குறேன், என்னால எல்லாமே மன ஒருங்கிணைப்படுத்த முடியுது. மீண்டும் இந்த கவலைக்குள்ள போக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. மீண்டும் வீட்டுக்கு போய் இதெல்லாம் பண்ணி நான் ரொம்ப நல்லா இருப்பேன், பழைய நிலைமைக்கு வருவேன். இந்த மனவளை கலவை ஏற்படுத்தி கொடுத்த மகரிஷி ஐயாவுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.